ஒன்னு தற்குறி,
சூடா சுண்டலு, விஜய் தம்பி மெண்டலு.
இன்னொன்னு அறிகுறி.
அத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன். என் தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ நானு.
ஒன்னு கேள்விக்குறி.
சரி, ஓவராலா வந்து டிவிகே அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
டிவிகே அப்படின்னா வந்து மக்களையும் நம்பி வரணும். அதுவும் இல்லாமல் வந்து நல்லது பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
இன்னொன்னு ஆச்சரியக்குறி.
அதுவும் இல்லாமல் சரி, யாராக இருந்தாலுமே அரசியலுக்கு வந்தால் கொள்ளை அடிக்க தான் செய்வாங்க. ஈவன் விஜயா இருந்தாலுமே கொள்ளை அடிப்பாரு, அடிக்கட்டுமே. ஏன்னா வந்து ஒரே குடும்பம் இத்தனை நாள் அடிச்சது, யாரோ புது ஆளுங்க வந்து அடிச்சா பரவாயில்ல, அதாவது நல்லது செய்வாங்க. அதுக்குன்ட்டு இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்ட்டு நான் நம்புறேன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு.
ஒண்ணு பாடை போடி, இன்னொன்னு
காரப்பொரி.
ஒரு நோயாளிடா நீ, நீ ஒரு நோயாளி.
எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், ஓ மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க. டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத.
பெண் உறுப்பை பத்தி பேசும்போது உங்க குடும்பத்திலயும் உங்க அம்மா இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பெண் உறுப்புகளே இல்லையா? எப்ப பாரு பெண்களை அவங்களோட உறுப்பை சொல்லி பேசுறது, அவங்களோட இதை சொல்லி பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசினா அவங்க வந்து வரமாட்டாங்க. அவங்கள அசிங்கமா பேசினாதான் உங்களுக்கு ஒரு மன நிறைவு, அவங்கள வந்து தாக்குனதுக்கான ஒரு அர்த்தமாக நீங்க நினைக்கிறீங்க.
எவ்வளவு
இப்ப எல்லாம் பேசினா பெண்களை அடக்கி உட்கார வச்சிடலாம்னு உங்களுக்கு ஒரு நினைப்பா?
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
ஏன் புதுச்சேரியில இப்ப ரோட் ஷோ பண்ண பர்மிஷன் கேட்டீங்க? இந்த புதுச்சேரிக்கு படையெடுக்க காரணம் என்ன?
முதல் விஷயம், புதுச்சேரியில ஒரு கவர்மெண்ட் இருக்கு. அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் செயல்திறன் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கட்சி வளர்ந்து வருது, அந்த கட்சி ஒரு ஈவெண்ட் பண்ணணும்னு கேட்டா ரோட் ஷோக்கு பெர்மிஷன் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அருகதை இருக்கு. இந்த மாதிரி ஈவெண்ட் பண்ணணும்னு சொன்னா என்னதான் ஊர் சின்னதா இருந்தாலும் எஃபிஷியண்டா வேலை செய்யறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறோம், பெர்மிஷன் கொடுக்குறோன்றாங்க. அதனால நாங்கள் ஒரு ஈவெண்ட் பண்றோம்.
யாரங்கே இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டணம் காதுக்குள் விடுங்கள். அவ்வளவு எறும்பும் மறுகாது வழியாக வர வேண்டும். அதை நான் மறுநாள் வந்து பார்க்க வேண்டும்.
புதுச்சேரியில் விஜய்க்கு அனுமதி மறுப்பு. தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் புதுச்சேரியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி ரோட் ஷோ நடத்த அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக அனுமதி தர முடியாது என்று புதுச்சேரி அரசு கூறிவிட்டது.
பதில் சொல்லுங்க. அனுமதி கொடுக்கலையாப்ப?
புதுச்சேரிக்கு புதுச்சேரிக்கு அனுமதி தரலையா? புதுச்சேரி ரோட் ஷோக்கு அனுமதி தரலையா?
அதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும்டா.
புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜயின் ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தவெக பொதுக்கூட்டம் மட்டும் நடத்தி கொள்ளலாம் என புதுச்சேரி அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
கேட்டுக்க.
தொடர்ந்து பலமுறை இது தொடர்பாக அவர்கள் மனு அளித்திருந்த நிலையும் ஒரே பதிலை புதுச்சேரி அரசு தெரிவித்திருக்கிறது.
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
ஓப்பன் மீட்டிங் வச்சுக்க சொல்லி அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கு. ரோட் ஷோவுக்கு நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணல.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஒரு மாற்றம் தமிழகத்தில் வேண்டும். தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும். என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு, ஒரு தூய்மையான ஆட்சி நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
ஐம்பது ஆண்டு கால அனுபவம் இருக்கக்கூடியவர், அவருடைய கட்சியில அவருக்கு செல்வாக்கு இருக்கு, அவருடைய சட்டமன்றத்துல அவருக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா இப்ப கட்சி தொடங்கின விஜயை போய் ஏற்றுக்கொண்டு அவர் தூய அரசியல் தருவாருன்னு நீ எப்படி சொல்ற? கரூர்ல இருந்து ஓடி போனவன் தூய அரசியல் தருவானா? வருமானத்தை மறைத்தவன் தூய அரசியல் தருவானா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்தாம தற்குறியாவே வச்சுக்கணும்னு நினைக்கிறவன் தூய அரசியல் தருவானா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத. இல்ல, உங்க பவர் உங்களுக்கு தெரியாது. உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
இத பாருங்கப்பா, ரொம்ப புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
ஓ, சாரி மேடம், சாரி.
இவ்வளவு நேரம் உப்பு காத்துல உதடு வெடிக்கிற அளவு உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு நண்டு நத்த கூட வந்து எட்டி பார்க்கல. ஆனா இப்போ ஒட்டு மொத்த மீடியாவும் நம்ம முன்னாடி தான் இருக்குது.
குழந்தை முகத்தில் ஒரு கொடூரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைக்கு சற்றும் குறைவில்லாத பொருத்தமானவர் செங்கோட்டை.
நான் யாரு? கில்லாடிக்கு பிறந்த கில்லாடியாச்சே.
ஒட்டுமொத்த இந்தியாவுல இதுவரைக்கும் இப்படி ஒரு கொடுமை எங்கேயுமே நடந்திருக்கவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி தர்மபுரி மாவட்டம் அரூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாச்சாத்தி கிராமம்.
என்ன பிரதர், ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்தீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு.
வீரப்பன் தேடுதல் வேட்டை என்கிற பெயர்ல அந்த ஊருக்குள்ள புகுந்த வனத்துறை மற்றும் காவல்துறை
கட்டணம் சே துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க. ஏரிக்குள்ள கூட்டு வந்து முள்ளு போதுறக்குள்ள எங்களை கற்பழிச்சு சித்திரவதை பண்ணி சேலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படி பிடிச்சிட்டு முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
கிட்டத்தட்ட பதினெட்டு பெண்களை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து பதினெட்டு பெண்களை, அதுல பதிமூணு வயது குழந்தை, எட்டு மாத கர்ப்பிணி உட்பட பதினெட்டு பெண்களை தேர்ந்தெடுத்து ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தது.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த செங்கோட்டையன் தான் வாச்சாத்திங்கிற அந்த பாலியல் வன்கொடுமைக்கான மொத்தமான சூத்திரதாரி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
குற்றவாளியை காப்பாத்த பார்த்தது மட்டும் இல்லாம அந்த குற்றத்தை மறைக்க பார்த்து அந்த குற்றவாளிகளை மொத்தமாகவே தப்பிக்க விட பார்த்தவர் அன்றைய வனத்துறை அமைச்சராக இருந்த திரு செங்கோட்டையன்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல. தாய்மொழியை மறந்த தற்குறி, ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது.
நீ சிரிக்கிறியா அழுவுறியா
தெரியலையப்பா.
புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செஞ்சிருக்காங்களே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டேய் குடா குடா. அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
பொதுவா ஒரு பண்பாடு இருக்கு. இறந்து போனவர்களை பத்தி விமர்சிக்கிறது என்னுடைய பண்பாடு கிடையாது.
சொல்லவே இல்ல, அவ்வளவு நல்லவனாடா நீ. முடியுமாடா உன்னால?
ஊழல் குற்றச்சாட்டு தண்டிக்கப்பட்டு சரி ஃபேக்ஸ்
நான் பேசுறேன் நான் பேசுறேன்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா, பயப்படாதடா.
கலைஞர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் கோர்ட் என்ன சொல்லுதோ அந்த ஃபேக்ட்
அட என்ன தலைவரே, கோபாலு என்ன மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்போட ரெண்டு ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளக்காம தான் சொல்லணும், வெள்ளக்காம அவனை விரட்டி விட்டு விடலையா? அதெல்லாம் எனக்கு கண்டுபிடி வந்துருமா இல்லையா? பயப்படாத செய்யலாம், லேசா கேளுங்க. சொன்னா சொல்லிட்டு சொல்லலாம் விட்டுருவான்.
அதாவது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டு மக்கள் செல்வாக்குன்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் செல்வாக்கு அம்மா மேல இன்னைக்கு என்ன தமிழ்நாடு முழுவதும் அம்மா மேல என்ன மரியாதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ.
அதாவது ஊழல் பண்ணலாங்க, நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
செங்கோட்டையன் தாவைக்கால் இணைந்ததுனால திமுகவுக்கு ரெட் அலர்ட் அப்படின்னு அருண்ராஜ் ஐஆர்எஸ் சொன்ன சொல்லியிருந்தாருல, அதை எப்படி பார்க்கறீங்க?
படிச்ச தற்கொலைன்னு தான் நான் தான் சொன்னேனே. செங்கோட்டையன் எந்த கட்சி?
அதிமுக.
அப்போ அதிமுகல இருந்து செங்கோட்டையன் வெளில வந்தது, அதிமுகவுக்கு நட்டம் ஏற்படுமா திமுகவுக்கு நட்டம் ஏற்படுமா? கொஞ்சமாவது லாஜிக்கா
ஒரு அனுபவமிக்க தலைவர் தாவைக்காவுக்கு போறாரு.
அட என்ன அனுபவம் கர்மம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அவர் அதிமுக, அதிமுகல இருந்து வெளில வந்தா அது அதிமுக தானே நட்டமா ஏற்படும். அது எப்படி திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கும்? ஏய் நான் தான் சொல்றேன், ஏன்டா உங்களை தற்கொலைன்னு சொல்றோன்னு. இதுல வேற விஜய்க்கு அப்படியே நோப்பான வேற, எங்களை பார்த்து தற்கொலை தற்கொலைன்னு சொல்றாங்க. வேற என்னத்த சொல்லுவாங்க? தற்கொலை தற்கொலைன்னு தானே சொல்ல முடியும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
செங்கோட்டையன் இது வரைக்கும் ஏதாவது மாநில உரிமை பற்றியோ மாநில சுயாட்சி பற்றியோ மொழி கொள்கை பற்றியோ பிஜேபியினுடைய சட்டவிரோத மசோ மசோதாக்கள் பத்தியோ, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவது பத்தியோ, தமிழ் புறக்கணிக்கப்படுவது பத்தியோ, தமிழ்நாட்டுக்கு வரி பகிர்வுல வந்து ஓரவஞ்சனை பண்றது பத்தியோ செங்கோட்டையன் ஏதாவது பேசி இருக்கிறாரா?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
பிஜேபி தான் எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய விஜய் பாஜக எதுக்குமே கண்டிக்காத, பாஜகவிற்கு முட்டு கொடுத்த, பாஜக சொல்லிதான் நான் அதிமுகவை சேர்க்க போனேன் அப்படின்னு சொன்ன செங்கோட்டனை கட்சியில் வைத்துக் கொண்டு என்ன கிழிக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம்.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
பாரதியார் என்ன சொல்லுகிறாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூட வந்த குழந்தை விட்டு போவாது பாப்பான்னு சொல்லுகிறாரா இல்லையா?
உன்னை ஒரு நாள் முடிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருந்த. இன்னைக்கு கடவுளா பார்த்து உன்னை எதிர்த்து கொண்டு வந்து நிறுத்தினா. அப்ப கூட உன்னை விட்டுடலாம் தான் நினைச்சேன். ஆனா பாரதியார் சொன்னாருன்னு ஒண்ணு சொன்னையே, அதுக்கப்புறம் உன்னை விடவே கூடாது.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்ப்பா.
என்ன?
பைக் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இல்ல புதுசா பைக் வாங்கணும்னு ஆசை வச்சிருக்கீங்களா? இந்த லோனு, இஎம்ஐ, கடன் இப்படி எல்லாம் போயிடாதீங்க.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். ஒவ்வொரு வீட்லயும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும்.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் ஜெயிச்சதும் பைக்கு, வீடு, காரு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் தரேன்னு சொன்னீங்களே, எங்கங்க ஐயா? Bro, it's very wrong bro. நான் எப்ப தருவேன்னு சொன்னேன்? இருக்கணும் தானே சொன்னேன். கொடுப்போம் இல்ல, கிடைக்கும் இல்ல, செய்வோம் இல்ல, இருக்கணும். எல்லார் வீட்லயும் பைக் இருக்கணும், வீடு இருக்கணும்.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
இங்கேயும் கோவிந்தா, அங்கேயும் கோவிந்தா, இங்கேயும் கோவிந்தா, அங்கேயும் கோவிந்தா.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆமா, இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும்.
ஒரு மிக்சியோட நிக்க கூடாது, ஒரு வீடு இருக்குன்னு நினைக்கிறார். ஒரு அடிப்படையில ஒரு வீடு இருக்குன்னு நினைக்கிறார். ஒரு போயிட்டு வரதுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்க சொல்ற பஸ் டிரான்ஸ்போர்ட் ஒரு பைக் இருக்கும்னு நினைக்கிறார். காருங்கிறது நிச்சயம்னா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை உருவாக்கணும்.
இப்ப இலவசங்களுக்கு நீங்க எதிரா இல்ல?
இலவசங்கள் எதுக்கு எதிராக இருக்கணும்? இலவசங்கள் மக்களுடைய அடிப்படை உரிமைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம்.
ஓசி பஸ் வேணுமா? ஓசி பஸ்ஸா வேணும். பாதுகாப்பு வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதா, தலை வலிக்குதே.
உங்களுக்கு சிஎம் வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றாரா?
கொடுக்க நான் வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாங்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப வந்து சிஎம் தர்ற காசை வந்து இந்த விஜய் கட்சிக்காரங்க அவங்க தியாகம் பண்ண சொல்றாங்க, நீங்க வேணாம்னு சொல்லுவீங்களா?
வேணாம்னு சொல்ல மாட்டான், வாங்கத்தான் செய்வான். ஏன் வேணாம்னு சொல்ல?
அப்ப இவர் சொல்றாரு வேணான்னு.
வேணாம்னு அவங்க சொன்னா அவங்க உதவிக்கு சொல்றாங்க. ஆயிரம் ரூபாய் வாங்கி நான் மாத்தம் செலவு செலவழிச்சுட்டு இருக்கேன். எனக்கு கை உதவியா இருக்கு. நல்லா பஸ்ஸுக்கு போதான் செய்வேன், இலவச பஸ்ஸுக்கு போதான் செய்வேன்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
திரும்பி வரும்போது வந்தால் வருவேன்.
ஓ ஒப்ப வந்துட்டாலும்
ஒரு தங்கச்சி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா பதிவு போடுறாங்கிறதுக்காகவே இந்த தற்கொலை வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட கமெண்ட்ல, அந்த பொண்ணோட கமெண்ட்ல வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமா கேவலமா அந்த பொண்ணை அந்த குடும்பத்தை எல்லாத்தையும் வந்து கேவலப்படுத்தி பதிவுகள் போடுறாங்க.
வெக்கமா இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
பெண் உறுப்பை பத்தி பேசும்போது உங்க குடும்பத்திலயும் உங்க அம்மா இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பெண் உறுப்புகளே இல்லையா? எப்ப பாரு பெண்களை அவங்களோட உறுப்பை சொல்லி பேசுறது, அவங்களோட இதை சொல்லி பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசினா அவங்க வந்து வரமாட்டாங்க, அவங்கள அசிங்கமா பேசினாதான் உங்களுக்கு ஒரு மன நிறைவு, அவங்கள வந்து தாக்குனதுக்கான ஒரு அர்த்தமாக நீங்க நினைக்கிறீங்க.
எவ்வளவு
இப்ப எல்லாம் பேசினா பெண்களை அடக்கி உட்கார வச்சிடலாம்னு உங்களுக்கு ஒரு நினைப்பா?
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
உங்க தலைவர் நான் வந்தா சிஎம்மா தான் வந்து நொட்டுவாங்கிறேன், சிஎம்மா வந்தா இதுதான் பெண்களோட நிலைமையா? என்ன இது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு ஆட்டம் போட்டு இருக்கீங்களா?
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
பெரிய ஒரு காமராஜர் ஐயாவெல்லாம் அவர் படிக்கிற காலத்துல படிப்பு விட்டுவிட்டு படிக்கிறதுல முடியல, அது ஒரு வேலை கட்டம். ஆனா அவர் பட்டிருக்கிற பாடு இருக்கு பாருங்க, என்ன கஷ்டங்களையா. சாப்பிடாம இருந்த நாட்கள் எத்தனை, தூங்காம இருந்த நாட்கள் என்ன, தெருவோரத்து மனிதர்களுக்காக அவர்கள் பாடுபட்டு இருக்கிற காரியம் எத்தனை. இவ்வளவு உழைப்பு உழைச்சிருக்கிற மனுஷனே ஒரு நாட்டுல தூக்கி அடி எறிஞ்சிட்டான், போட ஓடி போடு அப்படின்ட்டான். அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்குள்ள வந்துகிட்டு திடீர்னு தெருவுக்கு வரல, மக்களை பார்த்து ஒரு கதையும் செய்யல, ஒரு துண்டும் செய்யல, ஒரு காரணா காசை கிள்ளி எரிஞ்சி போடல, நட்டரடு தலைவராகணும். சும்மா சாதாரண ஆளும் கிடையாது, தலைவன் தான்.
துப்பாக்கி எடுத்து இப்படியே வச்சிட்டானுங்க ஆமா,
உங்களை. நியாயமா?
எனக்கு அப்படியே ஆச்சரியமா போச்சு. நம்மள எல்லாம் தெரியும் செய்யும். இந்த பக்கம் ஒருத்தர் துப்பாக்கி வச்சிருக்கிறான், இந்த பக்கம் ஒருத்தர் துப்பாக்கி வச்சிருக்கான், அப்படியே வரிசையா நிக்கிறாங்க ஒரு அஞ்சாறு பேர் ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ். அந்த வண்டி மேல உட்காந்துன்னு, இந்த பேனட் மேல உட்காந்துன்னு யுவராஜ் அப்படியே கொஞ்சம் தூரம் சிகரெட் குடிச்சிட்டு இருக்கிறார். ராத்திரி பத்து நாற்பது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவன் டிரைவர் சொல்றான், சார் தலைவர் சார், தலைவர் சார், என்ன சார் இப்படி பண்றீங்க, தலைவர் சார், தலைவர் சார்ன்றான். அப்புறம் நான் என்ன மிஸ்டர் இளங்கோ, ஆள் தெரியலையா, யார் இது மாதிரி உங்களை பண்ண சொன்னது? துப்பாக்கி வச்சு சுட்டா ஒரு டில்லி பாபு சாகிறத பத்தி பிரச்சனை இல்லை, ஆயிரக்கணக்கான டில்லி பாபு வருவான். நான் கீழே இறங்கி கதவை திறந்து நேரா டிஎஃப்ஓ யுவராஜ் கிட்ட போனேன்.
மயிறு, நீ அவ்வளவு பெரிய ஆளா?
என்ன மிஸ்டர் டிஎஃப்ஓ சார், இது சரியா இருக்குதா இது அப்படின்னு பேசுறேன். சார், நான் சாகிறத பத்தி நீ என்ன சொல்றதை பத்தி பிரச்சனை இல்லை. நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் உங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை செங்கல்ல ஒவ்வொரு செங்கல்ல எங்க ஆளுங்க பிச்சு பிச்சு எடுத்துருவான். கருவை அறுத்து அருவு எடுத்து அறுத்து எடுத்துருவான் ஜாக்கிரதை. இப்படியே டேரன் டேரா டிஎஃப்ஓ நான் பேசுனேன். அப்படியே ஆடி போயிட்டார். அப்பதான் அவர் என்ன ஃபேஸ் பண்றாரு.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
இப்படி ஒரு அச்சுறுத்தல் அது அது இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல வந்து அரசியல் அனுபவம் உள்ளவர், ஒரு எழுபத்தி ஏழு வயதாகுது. இப்போ ஒரு புதிய கட்சியில சேர்ந்து அவர் ஒரு அந்த கட்சிக்கு ஒரு பூம் கொடுக்குறாரு. அது அவர் மேல இப்படி ஒரு கரை இருக்குது அப்படின்றது இப்போ ஒரு பேசும் பொருளா மாறுது.
டபுள் டக நாராயணா பல்லே ஆலியா நீ.
இவரை பற்றி தெரிந்திருந்தால் தாவேக்காருடைய முடிவு வேற வாழ்ந்திருக்கும் அப்படி ஒரு பக்கம். திரு செங்கோட்டையனுக்கு பின்னாடி இதை இயக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சங் பரிவாரங்கள் இருக்குது. குறிப்பா அமித்ஷாவுடைய, ஆமா அமித்ஷாவுடைய இது ஏதாவது ஒரு விதத்துல இருக்கும்.
இது யாருக்கு தெரியாது பாரு.
எடப்பாடி எங்க வைக்கிறது, ஓபிஎஸ் எங்க வைக்கிறது, சசிகலா அந்த அம்மாவை எங்க வைக்கிறது, செங்கோட்டையன் எங்க போய் சேர சொல்றது, சேர்ந்த பிறகு என்ன பண்றது, இப்படியா காயை நகர்த்தி இருக்கிறான் அமித்ஷாவும் பிஜேபி வகையறாக்கள்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.